இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற முஸ்லிம்களின் அதிகமான நபர்களுடைய நிலை என்பது தொழுகையினுடைய விஷயத்துல எப்படி நகர்ந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால், உலக வாழ்க்கைக்கு தரப்படுகிற முக்கியத்துவம். ஒரு தொழுகையினுடைய நேரம் வருகிறது, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுகிறது, மைக்கினுடைய சத்தங்கள்ல இக்காமத்து சொல்லப்படுகிறது, தொழுகை நடைபெறுகிறது என்பதை வெளியில் இருந்து கொண்டு நாம் அறிந்து கொண்டாலும் கூட அந்த தொழுகைக்கு முன்னாடி நம்ம போகணும். பாங்கு சொல்லிட்டாங்க, இக்காமத்து சொல்லிட்டாங்க, அந்த தொழுகையில் நாம் போய் நின்று அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே தோன்றுகிறதா என்று பார்த்தோமே ஆனால் கிடையாது. அப்படி அந்த தொழுகையை எப்பொழுது நாம் நிறைவேற்றுகிறோம், தொழுகை என்கிற வணக்கத்தினை நாம் எப்பொழுது தொழுகிறோம் என்று சொன்னால், நமக்கு எந்த வகையான வேலைகளும் இல்லாமல், வெளியில எந்த வேலையும் கிடையாது, சந்தித்து விளையாடுவதற்கு பேசுவதற்கு நண்பர்கள் கிடையாது, நாம தனியா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது அந்த நேரத்துல பாங்க சொல்லி இக்காமத்து சொல்லப்படுகிற சப்தம் நம்முடைய காதுகளில் விழுந்தது என்று சொன்னால், சரி யாருமே இல்ல, பேசுறதுக்கு யாரும் இல்ல, விளையாடுறதுக்கு யாரும் இல்ல, எந்த வேலையும் இல்ல, இப்ப தொழுகைக்காச்சும் போயிட்டு வருவோம்னு சொல்லி எதுவும் இல்லாத ஒரு நேரத்தில் அந்த நேரம் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அப்ப வந்து தொழுகையை தொழுகிற ஒரு தன்மை இன்றைக்கு அநேக முஸ்லிம்களிடத்துல பார்க்க முடியும். ஏன்னா தொழுகை என்பது ஒரு பொழுதுபோக்காக விரும்பினால் தொழுது கொள்ளலாம் என்கிற ஒரு நிலைக்கு தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் தொழுகையை குறித்து எப்படி சொல்லுகிறது? இந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பாங்க? தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது அல்லாஹ் முதல்ல சொல்றது. சூரத்துல் முஃமினூன் என்கிற அத்தியாயத்துல 23வது அத்தியாயம். அல்லாஹ் அதுல ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்கிற வசனம் எப்படி ஆரம்பிக்கும்னா, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மூமின்கள் என்ன செஞ்சிட்டாங்க, வெற்றி பெற்றுட்டாங்க நல்லா சொல்லுவான். எப்படிப்பட்ட மூமின்கள் வெற்றி பெற்றுட்டாங்க, அவர்கள்ட்ட என்னென்ன செயல்பாடு இருக்குங்கிற பட்டியலை போடுகிற பொழுது மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்லுகிற முதல் செயல்பாடு என்ன அப்படின்னா, அவர்கள் தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதான் முதல் செயல்பாடு. இப்ப தொழுகைங்கிற காரியம் அந்த சரியான நேரத்தில் தொழப்படுகிற செயல்பாடு என்பது இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளாக இருக்கிறது என்று என்ன செய்யறாங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதே தொழுகை சார்ந்த விஷயங்களை எடுத்து பாருங்க. இன்றைக்கு நாம் தொழுகைங்கிற இபாதத்தை எப்படியெல்லாம் அலட்சியமாக விட்டுவிட முடியுமோ, ஏதாவது காரண காரியங்களை சொல்லி தொழுகையை தொழாமல் விட்டு கொண்டு இருக்கிறோம். பல நேரங்களில் தொழுகையை விட்டு விடுகிறோம். தொழுகையை விடுற தொழுகையை நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. தொழுகை விட்டுட்டோம்னு சொன்னா தொழுது கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையில் இன்றைக்கு சில நபர்கள் இருக்கிறார்கள். ஒரு நேர தொழுகையை நம்ம விட்டுட்டோம்னா அந்த தொழுகையை அடுத்த நாளிலோ அதுக்கு அடுத்த நாட்களிலோ கணக்கிட்டு அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்கிற ஒரு சட்டம் இஸ்லாத்தில் இருக்கான்னா கிடையாது. அல்லாஹ் மற்ற வணக்கங்களுக்கு கொடுத்திருக்கான். நோன்பு இருக்குது, ஒருவர் பயணம் போறார், வெளியூருக்கு செல்லுகிறார். வெளியூருக்கு போறவரு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் அங்கே தங்க வேண்டிய நிலை இருக்கிறது. அவர் அந்த இடத்துல நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது.